காஞ்சிபுரத்தில் தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைவர் சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காவலான்கேட் பகுதியில் தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் பொய்யாமொழி வரவேற்புரையாற்றினார். இதில் மாநில தலைமையிட செயலாளர் சுப்பிரமணி, மகளிர் அணி செயலாளர் ஏமலதா, மாவட்ட அமைப்பு செயலாளர் முருகன், மகளிர் அணி செயலாளர் ரேவதி, மாவட்ட தலைமை செயலாளர் தனசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில மதிப்புறு தலைவர் ராதாகிருஷ்ணன் கண்டன உரையாற்றினார். இதில் அனைத்து பள்ளிகளுக்கும் அடிப்படை பணியாளர்கள் மற்றும் அமைச்சு பணி பணியாளர்கள் நியமனம் செய்ய வேண்டும், பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு பெறுவதில் உள்ள முரண்பாடுகளை களைய வேண்டும், தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மாவட்ட பொருளாளர் சங்கர் நன்றிகளை தெரிவித்தார்.
வாழிய வாழியவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
நியமனம் செய், அனைத்து பள்ளிகளிலும்
நியமனம் செய். அனைத்து பள்ளிகளிலும்
அடிப்படை பணியாளர்களை அமைச்சு பணியாளர்களை உடனடியாக நியமனம் செய்,
அடிப்படை பணியாளர்களை அமைச்சு பணியாளர்களை உடனடியாக நியமனம் செய்.
ரத்து செய், ரத்து செய், செய்,
ரத்து ரத்து செய், ரத்து செய்.
சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்,
சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டம் கலைந்திடுக, கலைந்திடுக,
கலைந்திடுக, கலைந்திடுக.
தலைமை ஆசிரியர்களின் பதவி உயர்வின் நிலைப்பாடுகளை
தலைமை ஆசிரியர்களின் பதவி உயர்வின் நிலைப்பாடுகளை உடனடியாக கலைந்திடுக, உடனடியாக கலைந்து ஆர்ப்பாட்டம்.
உடனடியாக கலைந்திடுக, உடனடியாக கலைந்திடுக, எங்களது ஆர்ப்பாட்டம்,
எங்களது ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்,
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கோரிக்கைகள் ஒன்றாக,
கோரிக்கைகள் ஒன்றாக,
கோரிக்கைகள் வேண்டும். கோரிக்கைகள் ஒன்றானால்
கோரிக்கைகள் ஒன்றானால் கோரிக்கைகள் வென்றாகும்.
கோரிக்கைகள் ஒன்றாகும், வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி
தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம்.
தலைமை ஆசிரியர் கழகம், வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கான பணி பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிட வலியுறுத்தியும் தமிழ்நாடு.